வணக்கம், welcome to Future Vision NEET Academy. NEET 2024 எக்ஸாமுக்கு ரெஜிஸ்டர் இது வரைக்கும் நான் பண்ணல அப்படிங்கிற மாணவர்களுக்கான குட் நியூஸ் தான் இது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு இஷ்யூவால நிறைய ஸ்டூடெண்ட்ஸால வந்து NEET க்கு அப்ளை பண்ண முடியாம இருந்துச்சு. ஆதார் கார்டில் வந்து ஃபோன் நம்பர் இணைக்காம இருந்துச்சு, இணைச்ச ஃபோன் நம்பர் எங்ககிட்ட இல்லை, ஸோ அதனால சேஞ்ச் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய அப்டேஷன் ரீசன்ஸ்னால அவங்களால NEET அப்ளிகேஷன் வந்து போட முடியாம இருந்துச்சு. ஸோ அப்படி இருந்த மாணவர்களுக்காக NTAல இருந்து இப்போ APPLICATION FORM மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்றதுக்காக ரீஓபன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒரு அபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ இதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 8 ஏப்ரல் 2024 அன்னைக்கு NTAல இருந்து ரிலீஸ் ஆன ப்ரெஸ் ரிப்போர்ட் தான் இது. ஸோ இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நமக்கு NEET க்காக பிப்ரவரி 9ல ஆரம்பிச்சு மார்ச் 9 வரைக்கும் நமக்கு டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி 16 மார்ச் வரைக்கும் நமக்கு அந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கான ஒரு டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்றதுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கானதும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மறுபடியும் வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஏப்ரல் 9 and 10 வந்து அப்ளிகேஷன் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுல கரெக்ஷன் விண்டோ இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் ஸ்டில் இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 10th April night 11:50 வரைக்கும் நீங்க அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் போட்டுக்கலாம். இது வந்து கரெக்ஷன் விண்டோ இதுக்கும் ஒன்று கொடுப்பாங்களா அப்படிங்கறத நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அதை வந்து கரெக்டான வகையில யூஸ் பண்ணிட்டு அப்ளிகேஷன் போடாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த 9, 10 இந்த ரெண்டு டேட்லயும் வந்து கரெக்டா வந்து எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாம டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம இதுக்கு வந்து நம்ம அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி Aadhaar card, DigiLocker, ABC ID, passport, PAN card. இது இல்லாம இப்போ எக்ஸ்ட்ராவா ஒரு ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்கூல் இல்லாட்டி வேற ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலிடிட்டி போட்டோகிராஃப் இருக்கிற மாதிரி இருக்க ஐடி ப்ரூஃப் எது வேணா நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா, இந்த வேலிட் கவர்மெண்ட் ஐடி கார்டு அப்படிங்கிறது வந்து உங்களோட டிரைவிங் லைசன்ஸா இருக்கலாம், இல்ல ஓட்டர் ஐடியா இருக்கலாம், இல்ல எதுவா வேணா இருக்கலாம். ஸோ ஆனா வித் போட்டோகிராஃபோட இருக்கணும். இங்க ஸ்கூல் அப்படிங்கிறது இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்கூல்லையும் கண்டிப்பா வந்து ஐடி கார்ட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஐடி கார்ட்ஸும் நீங்க வந்து யூஸ் பண்ணி நீங்க வந்து போட்டோகிராஃபோட இருக்கிற எந்த ஐடி ப்ரூஃப் வேணா நீங்க யூஸ் பண்ணி நீங்க வந்து இந்த NEET அப்ளிகேஷனை அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் ஆயிடுச்சு நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்கு முன்னாடி கிடைச்சது இல்லை. ஸோ இப்போ வந்து நமக்கு NTAல கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது இதுல எந்த மிஸ்டேக்கும் பண்ணாம சரியான முறையில வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு NEET அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க போட்டு பயன்படுறது கேட்டுக்கிறோம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.